தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதத்தை எடுத்தனர். அசுரர்களுக்கு அமுதம் கிடைக்காமல் செய்திட திருமால் மோகினி வடிவம் கொண்டார். மோகினியின் அழகில் மயங்கிய அசுரர்கள் தங்களுக்கு மோகினியே வேண்டுமென்றார்கள். தேவர்கள் அமுதமே வேண்டும் என்றனர். திரண்ட மென்முலைகளை உடைய மோகினியை கூட விரும்பிய அசுரர்கள் யாவரும் தங்களுக்குள் சண்டையிட்டு மடிந்தனர். எவ்வாறெனில் மூங்கிற் கிளைகள் ஒன்றுக்கொன்று உரசித் தோன்றும் தீயில் அவை தாமே அழிவது போல் இருந்தது. இக்காட்சியை கச்சியப்பர் கொம்மை துணை மென்முலை அண்ணலை கூட யாரும் வெம்மைப்படலால் இகல் கொண்டனர். வேறு வேறு தம்மிற் பொருது முடிந்தார் கிளை தம்மில் உற்ற செம்மை கனலால் முடிவுற்றிடும் செய்கையே போல் என்று கூறுகிறார். பரந்து விரிந்து வளர்ந்து நிற்கும் மூங்கிற் காட்டில் மூங்கில் கிளைகள் ஒன்றோடு ஒன்று உரசுவதால் தானாக நெருப்பு பற்றிக் கொள்ளும். அதனால் மூங்கிற்காடு முழுவதும் எரிந்துவிடும். அசுரர்களும் தங்களுக்குள் ஏற்படும் சண்டையில் முழுவதுமாக மடிந்து போவார்கள். மோகினிக்காக தங்களுக்குள் சண்டையிட்ட அசுரர்கள் அழிந்தார்கள்.